இருப்பவர்கள் அவங்க என்ன வேணா ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணலாம் நான் இது தொடர்பா உங்களுக்கு ஏற்கனவே கர்நாடகாவில் இருந்த ஒரு உதாரணம் சொல்லி இருக்கேன் கர்நாடகாவில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க அப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா ஜனதா தள் எஸ் திரு ராமகிருஷ்ண ஹெகடே தலைமையில் இருந்ததுனால நாம ராமகிருஷ்ண ஹெகடே அமைக்க உதவினோம் ஆனால் ஒன் இயர்ல ஹெக்டேக்கு என்ன தோணுச்சு நான் தனியாவே மக்கள்கிட்ட போனேன் எனக்கு பெரும்பான்மை கிடைச்சிருமே அப்படின்னு போனார் மக்கள் பெரும்பான்மை அங்கே கொடுத்தாங்க அந்த தேர்தலில் ஆகவே இன்னைக்கு தமிழக அரசியல் சூழ்நிலை நிர்வாக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழல்களின் ஒட்டுமொத்த உருவமாக பிரிவினை சக்திகளின் கூடாரமாக இருக்குங்கிறத மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அதோடு மட்டுமில்லை இன்னைக்கு மிகவும் கவலை அளிக்கின்ற விஷயம் நான் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கேன் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களும் அதை மக்களிடம் எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கார் அதாவது ஸ்டாலின் தலைமையில் இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோஸ்ட் நார்கிட்டிக் இன்ஃபெஸ்ட் ஸ்டேட் போதைப் பொருட்கள் போதை பொருள்னா வெறும் சாராயம் மட்டும் இல்லாத சர்க்காரி விக்குது மெத்தபிட்டமின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸு சங்கரங்கோவிலில் ஒரு போதை ஒழிப்பு மாநாடு நடக்குது பொது மக்கள் பொது அமைப்புகள் நடத்தினர் அங்கே நம்ம மேதகு ஆளுநர் ஒரு கேள்வி கேட்டார் தமிழக காவல்துறை இன்னி வரைக்கும் ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கீங்களா கஞ்சா பிடிக்கிறீங்க ஒரு கிராமது சிந்தட்டிக் ட்ரக் பிடிச்சிருக்கீங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை அயலாரணி இணை செயலாளர் ஏன்னா நமக்கு ஜாஃபர் சேட்டுக்கும் கொஞ்சம் குழப்பம் வந்துருக்கு ஆனா ரெண்டும் திமுக தான் என்ன அவர் மூவாயிரம் கோடிக்கு கடத்தினார் ஆனா அதை டிஸ்ட்ரிபியூஷன் அவுட்லெட் எங்கே இருக்கு நான் வந்து தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பெரியவர்களையும் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இதில் விரும்புகிறேன் காரணம் என்ன இந்த சிந்தட்டிக் ட்ரக் டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் எது தெரியுமா சென்ட்ரல் ஸ்கூல் வாசல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல் வாசல்ல திட்டமிட்டு நடந்து வருகின்ற ஒரு செயலை தடுக்க தொப்பில்லாத சர்க்காராக ஸ்டாலின் சர்க்கார் இருக்குது ஏன் இங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறாங்க ஏன்னு சொன்னால் இங்கெல்லாம்னா நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர்களோட குழந்தைகள் நம்ம ஐபிஎஸ் ஆபீசர் குழந்தைகள் நம்ம அரசு அதிகாரிகள் குழந்தைகள் நம்ம படித்த டாக்டர்கள் இன்ஜினியர் ஆடிட்டர் ஆர்க்கிடெக்ட்டு இவங்க குழந்தைகள் எல்லாம் போதையிலே முடக்கி போட வேண்டும் என்று திட்டமிட்டு ஸ்டாலின் அரசாங்கத்தின் கீழ் இந்த செயல் தடுக்கப்படாமல் நடக்குது அப்படின்னா அடுத்த தமிழ் தலைமுறையை அழிப்பதற்காக இருக்கின்ற தீய சக்தி ஸ்டாலின் சர்க்கரை தூக்கி எறியணும்னு மக்கள் முடிவு பண்ணிருக்காங்க அதனால பல கட்சிகள் வரணும் இல்ல அந்த கட்சிக்குள் இருக்கிறவர்கள் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை இருந்தால் நல்லது என்ன யூனிட்டி ஸ்ட் ஆனால் மக்கள் முடிவு செஞ்சிருக்காங்க இந்த ஊழல் ஊரல் போதை ஆட்சி அதுவும் சயின்டிபிக்கலி லூட்டிங் தமிழ்நாடு டிஎம் கேங்கிறது எப்படி வாட்ஸ்அப்ல பத்து ரூபா நோட்டை அனுப்பி அந்த நம்பரை கொடுத்து முப்பது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்குற எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றம் இன்னைக்கு திமுகவோட ஊழல் என்ன முந்தான வெளில வந்திருக்கு ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் நீங்கள் நண்பர்களெலாம் தொலைக்காட்சி ஊடகத்துலேருந்து வந்திருக்கீங்க நேற்றுக்கு இது பற்றி தொலைக்காட்சி விவாதங்கள் நடந்துதா நடக்கலை ஏன் ஊடகங்களே அறிவாலைய ஆர்வலராக மாறிட்டீங்களோன்னு நான் அந்த அறிவாலையை அடிமைங்கிறத நான் மாற்றிக்கிட்டேன் உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு என்ன அப்படின்னு தோணுது ஆகவே ஒரு இழிந்த ஆட்சி அது மட்டும் இல்லை இப்போ இன்னைக்கு நாளையிலிருந்து தீவிர வாக்காளர் திருத்த பணி துவங்குது இது முதல் தட நடக்குதா சுதந்திர இந்தியாவில் இது பதினோராவது முறை பத்தாவது தடவை எப்போ நடந்தது டூ தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் ஃபோர் காலகட்டத்தில் பத்து தரம் ஆட்சேபனை இல்லை இப்போ பதினோராவது தரத்தில் என்ன ஆட்சேபனை என்ன பயம் இந்த இருபத்தோரு வருஷமாக இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கலை திமுக ஓட்டரசன் நீக்கலைன்னு ஸ்டாலினுக்கு பயம் செத்தவனெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவான் அவன் ஓட்டர் லிஸ்டில் வச்சுருக்கோம் அதை போய் இவங்க சரி பண்ணிவிடுவாங்களா அந்த பயம்தானே ஏன்னா ஆர்கே நகரில் நீங்கள் மேடம் ஜெயலலிதா அவர்கள் போட்டி போடும்பொழுது நாற்பதுனாயிரம் போலி வாக்காளர் இருக்குன்னு ஸ்டாலின் தானே சொன்னார் கோர்ட்டு வர போனார் அது தவிர இப்போ மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் அவர்கள் ஸ்டாலின் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட குளத்தூர் தொகுதி அதில் ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போலி வாக்காளர் பட்டியலோடு வெளியிட்டிருக்கார் இதெல்லாம் திருத்தனமாக வேண்டாமா வருஷா நடக்குது அப்படின்னு ஊடக விவாதத்துல இடையில வேற சொல்லிடுறாங்க வருஷா வருஷம் மொத்த வாக்காளர் பட்டியலும் திருத்தறது இல்லை அதுல அடிஷன்ஸ் ஓரளவு நடந்துருது காரணம் அவரவர் தனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்ன உடனே தன்னை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறார் இறந்தவர் வாக்குகள் நீக்குகின்ற பணி நடைபெறுதா நடைபெறல இவங்க பீகார் பற்றி சொன்னாங்க அப்போ தேர்தல் கமிஷன் ஒரு விட்டு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு இன்னி வர இப்போ ஆறாம் தேதி தேர்தல் முதல் வாக்குப்பதிவு நடக்குது ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு வரல ஆகவே அந்த மாதிரி வரணும்னு சொன்னால் பீகாரில் நம்ம தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு பழக்கம் வெறுப்பு அரசியல் என்பது இந்த திரவிடியன் ஸ்டாக்குக்கு மூலதனம் அவங்க டிஎன்ஏ வெறுப்பு அரசியல் அவங்க என்ன பண்ணாங்க நம்ம அந்த காலத்தில் நான் வந்து அறுபத்தி நாலு மூணாம் கிளாஸ் படிக்கிறத அவங்களோட ஊர்வலம் கேட்டிருக்கேன் அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க இந்த ஒழுக்க கேடர்கள் திரவிடியன் ஸ்டாக்கு இந்த கட்டிக்க ஒன்று வச்சுக்க ஒன்றுன்னு அவங்க கோஷமே பாருங்கள் அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர ஆங்கிலம் இருக்க ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதை நான் சொல்ல விரும்பல ஹிந்தி எதுக்குன்னு கோஷம் போட்ட தீய சக்தி வெறுப்பு அரசியலின் ஊற்றுக்கண் தானே திமுக சரி ராம அன்பரசன் என்ன சொல்லி இருக்காரு ஹிந்தி பேசுறவன்லாம் பண்ணி குட்டி போடுற மாதிரியா வத வதான்னு பெத்து போடுறான் சொன்னாரா சரி அதை விட கேவலமா திமுகவோட மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர் என்ன சொன்னாரு வட பெண்கள் அஞ்சு புருஷம் பத்து புருஷம் கட்டிப்பாளுகன் இது உண்மையா பெண் குலத்தையே இழிவுபடுத்துற செயல் இல்லையா ரோஷம் உள்ள முதல்வரா இருந்தா நாகரிகமானவர்னா நல்லவர்னா அன்னைக்கு துரைமுருகனை மினிஸ்டரிய விட்டு வெள்ள தள்ளி இருக்கணும் தள்ளல அப்ப இந்த செந்தில் குமாரா தர்மபுரில இருந்தாரு தர்மத்துக்கு அஞ்சு வருஷம் இப்ப இல்ல இப்ப இல்ல இல்ல ஆமா அந்த செந்தில்குமார் என்ன சொன்னார் பிஜேபிக்கு செல்வாக்கு இருக்கிற மாநிலங்கள்லாம் கோமயம் குடிக்கிறவன் நாங்கள் அதை கோமுத்ரா ஸ்டேட்னு சொல்லுவோம் சொன்னாரா இல்லையா சரி இந்த கிராவல் திருடா இப்போ மந்திரி சபையை விட்டு வெளில போயிருக்காரு பேர் என்ன மறந்து போயிடுச்சு கா பொன்முடி அவர் என்ன சொன்னார் ஹிந்தி படித்தா மாடு மேய்க்கலாம் இல்லை பானிபூரி விற்கலாம் நான் என்ன சொல்றேன் இவர்களுக்கு இந்தியாவில தமிழ்நாட்டு மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க என்னென்ன பணியாற்றுகிறார்கள் தெரியுமா நான் அருணாச்சல் பிரதேஷ் நாகாலாந்து திரிபுரா இந்த மூணு மாநிலம் தவிர எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கேன் டெல்லியில பல லட்சக்கணக்கான பீப்புள் ஒர்க் பண்றாங்க எல்லாரும் வந்து கம்பெனிகள் சிஇஓவாக இருக்காங்களா இதெல்லாம் யாராவது என்னோட முதல் பிரதான கேள்வி எந்த மாநிலத்தில் இருக்கின்ற அவர் காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்டோ பிஜேபியோ தமிழ் மொழி பற்றி அவங்க மாநிலத்தில் இழிவாக பேசி அவங்க ஓட்டு கேட்குறாங்களா இல்லை தமிழ் மொழியை பற்றி யாரும் இழிவாக பேசுகிறதில்லை தமிழ் மக்களை பற்றி யாரும் இழிவாக பேசுகிறதில்லை தமிழகத்தை பற்றி இழிவாக பேசுறதில்ல பின்ன இந்த யுகி பிரவி திமுக தீகா மாத்திர ஏன் பேசுறீங்க அதனால இவர்கள் தேச விரோதிகள் பிரிவினைவாதிகள் பொது வாக்கிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள் அதனால இது ஒண்ணும் புரியாம இந்த ரோட் சைடு பாரதின்னு ஒரு ஆள் இருக்காங்க ரோட் சைட் பாரதி தானே ஆர்எஸ் பாரதி அந்த ஆள் சொல்றான் நீங்க பீகார்ல வேலை கொடுக்காதனால்தான் பீகாரில் இருக்கவங்க இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கன்னு அப்போ டெல்லிலையும் மும்பையிலையும் மும்பை தாராவி முழுக்க தமிழ் மக்கள் நான் தாராவி மாட்டுவங்கா சைன் கோலிவாடா எல்லா தொகுதிகள்லையும் வீதி வீதியாக ஓட்டு கேட்டவன் அங்கே ப மில்லியன்ஸ் ஆஃப் தமிழ்ஸ் இருக்காங்களே இந்த திரவிடியன் ஸ்டாக்கு வேலை கொடுக்க துப்பு கட்ட காரணத்தினால இவங்கெல்லாம் அங்கே போயிருக்காங்களா இல்லை இவன் அறுபு கட்டவன்லாம் நானா உண்மையான இதோட இருக்காங்க காரணம் என்ன நான் அறுபத்தொம்போதுல ஈவேரா அவர்கள் காரைக்குடில் பொதுக்கூட்டம் பேசி கேட்டிருக்கேன் அவர் சிலாரு எனக்கு முட்டாப்போசுங்க தான் போயணும் ஒன்று ஏதாப்புனு இருக்கிற எல்லா முட்டா கை தட்டுவான் என்ன என்னை தவிர காரணம் என்னென்ன நான் அந்த முட்டாள் கேட்டிகரில் மாட்டேன்னு தெரியும் எல்லாருக்கும் ஆகவே இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற கட்சி ஆட்சி மிகப்பெரிய தீய சக்தி தேச விரோதிகள் பிரிவினைவாதிகள் பொய்யர்கள் பிரதமர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் சொல்லிவிட்டார் எங்க தமிழ் நாட் நாட்ட லேயர் க்ரானிக் லயர் ஸ்டாலின் அரசியல் வாழ்க்கையில் இருக்க அருகது உள்ளவரா பொய்யர் இல்லையா ஆகவே இந்த தீய சக்திகளை தூக்கி எறிவார்கள் நன்றி